கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலமும் கெட்டுப்போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவன் கொடுக்கிறேன். நமக்கு எல்லாருக்கும் நித்திய ஜீவ தருகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அதிகாலையிலே அவர் தியானிக்கிற இந்த வார்த்தை என்பது அவர் சொல்கிறார், நான் நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அந்த நித்திய ஜீவன் எப்படிப்பட்டது பாருங்க, அவைகள் ஒரு காலமும் கெட்டு போவதில்லை. நமக்கு கொடுக்கிற அந்த ஆசீர்வாதங்கள், நம்முடைய கிருபைகள், நம்மளை தேடி வந்த அந்த தேவன் ஒரு நாளும் நம்மளை கைவிடாத தேவன் ஒரு நாளும் அது கெட்டு போவதில்லை. ஏனென்றால் அவர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். சூழ்நிலைகள் பல விதத்தில் வரலாம், ஆனாலும் அவர் நம்மளை ஒரு நாளும் வெட்கப்படுவதும் இல்லை, செய்வதும் இல்லை. அவர் நமக்கு ஒரு காலமும் கெட்டு போவதும் இல்லாத அளவுக்கு நம்மளை அவர் வைப்பார். ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. தேவனுடைய கரங்களிலே நாம் இருக்கிறோம். நம்மளை ஒருவரும் நம்மளை பறித்து கொள்ள முடியாது. ஏனென்றால் நம்முடைய தேவன் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நம்முடைய தேவன் நம்மளை தேர்ந்தெடுக்கும் பொழுது இத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் அது ஒரு சில ஒரு நொடிகளோ ஒரு நாட்களோ ஒரு சில மணி நேரங்களோ இருக்கும். ஆனால் அதற்கப்புறம் தேவன் உங்களுக்கு மிக பிரகாசமான வாழ்க்கை கொடுத்து நித்திய ஜீவன் தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால தான் நாம் அதிகமாக கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் தியானிக்கிறோம். இன்னைக்கு அவர் கொடுக்கிறது, நான் அவனுக்கு நித்திய ஜீவனை கொடுத்து அதை ஒரு நாளும் யாரும் பறித்து கொள்ளாத அளவுக்கு நான் அவன் கூடவே இருப்பேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நித்திய ஜீவன் தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.